எஸ்ஐஆர் குறித்து விவாதம் ஆரம்பிச்சிருச்சு. பிரேசில் மாடல் எப்படி வந்து ஹரியானா வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றார், இருபத்தி ரெண்டு இடங்களில் தொடங்கி வாக்கு திருட்டு எவ்வாறு நடந்தது, எப்படி வந்து தேர்தல் ஆணையர் தொடர்பு தேர்வில் வந்து இருக்கக்கூடிய மாற்றங்கள், சட்ட மாற்றங்கள் கொண்டு வந்தது முதல் அவருக்கு கொடுக்கப்பட்ட லீகல் இம்யூனிட்டி வரை பல்வேறு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இறுதியாக தமிழ்நாட்டுக்கும் வாக்காளர் பட்டியலில் மன்ன வாக்குச்சீட்டு பயன்படுத்தணும் அப்படின்ற நிலைக்கு congress வந்திருக்கு. இன்றைய நடந்த விவாதங்களில் தே எஸ்ஐஆருடைய தாக்கம் தீவிரத்தை வந்து பாராளுமன்றத்தில் உணர முடிச்சுதா? இதனால் வந்து ஏதாவது ஒரு பயன் பெறுமா? உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, பாராளுமன்றத்திலிருந்து நிச்சயமாக உணர முடிந்திருக்கிறது. இதை வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஜேர்னலிஸ்ட் சொல்கிறாங்களே, அவங்கெல்லாம் கொஞ்சம் சரியாக ரிப்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்க நாட்டுக்கு சேவை செய்தவர்களாக ஆவார்கள். ஆனால் அப்படி மெயின் ஸ்ட்ரீம் வந்து இது வரைக்கும் மிக முக்கியமான நிகழ்வுகளில் வந்து எந்த கடமையை ஆற்றணுமோ அந்த கடமையை ஆற்றவில்லை அப்படிங்கிறது துரதிருஷ்டவசமானது. இன்றைக்கி சோஷியல் மீடியா இல்லைன்னா இன்றைக்கி நாட்டில் நடக்கிற பல விஷயங்கள் தெரியாமலே போயிருந்திருக்கும். இப்போது election கமி சீஃப் election கமிஷனருக்கு இம்யூனிட்டி ஏன் கொடுக்க வேண்டிய தேவை வந்தது? அதை பற்றி அவங்க ஒன்றுமே சொல்லலை. ஓவர் நைட் இம்யூனிட்டி கொடுத்தாச்சு. ஏன்? இப்போ என்ன பயம் இருந்தது, என்ன அச்சம் இருந்தது? அதை பற்றி எந்த விதமான விளக்கமும் கிடையாது. அடுத்து இந்த election கமிஷனுடைய நடத்தை வந்து சந்தேகத்திற்குரியதா? நிச்சயமாக இல்லை. இது சந்தேகத்துக்குரியதில்லை. திரும்ப திரும்ப நிரூபித்திருக்கிறார்கள் அவர்கள் நடுநிலைமையாளர்களாக இல்லை என்று திரும்ப திரும்ப நிரூபித்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அதனுடைய போக்கு போயிடுச்சு. திரு ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், எலக்ட்ரானிக் டேட்டா நீங்கள் எலக்ட்ரானிக்கலி ரீடபிளாக வந்து எங்களுக்கு வந்து இதை கொடுங்களேன், எலக்ட்ரல் ரோலை கொடுங்களேன்னா கொடுக்க மாட்டாங்க. ஏன் ரீடபிளாக கொடுக்குறதுல என்ன தப்பு? எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் நீ உடனடியாக அஃபிடவிட் கொடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. election கமிஷன் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும். இன்றைக்கி எலக்ட்ரானிக்கலி ஃப்ராடு நடக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்ததுன்னா அதுக்கான தன்கிட்ட இருக்க எல்லா ஆதாரங்களையும், கஷ்டப்பட்டு தேடிய ஆதாரங்களை எல்லாம் rahul gandhi மக்கள் மன்றத்தின் முன்னால் வைத்து விட்டார். election கமிஷனுக்கு அனுப்பிட்டார். election கமிஷன் அவர் கூறினதில் உள்ள ரெண்டு சின்ன தவறுகளை உடனடியாக ஜம்ப் பண்ணி பாயிண்ட் அவுட் பண்ணாங்க. ஒரே பெண்மணி வந்து ஒரு தொகுதியில் ரெண்டு election பூத்தில் வந்து போலிங் பூத்தில் வந்து வாக்காளராக இருக்காங்கன்னு சொன்னது தப்பு அப்படின்னு உடனடியாக சொன்னாங்க. குட், வரவேற்கிறேன். அதே மாதிரி ஒருத்தர் வந்து ரெண்டு அசம்பிளி கான்ஸ்டியூன்சிலேருந்து வாக்காளர் இருக்கான்னு சொன்னதையும் தப்புன்னு சொன்னாங்க. அதுவும் வரவேற்க தகுந்தது. மீதி உள்ளதெல்லாம் என்னாச்சு? அவர் மீது எவ்வளவு முக்கியமான குற்றச்சாட்டுகள்லாம் சொன்னார். இந்த நாட்டுடைய ஜனநாயகம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படை அம்சம் நேர்மையான முறையில் இந்த நாட்டில் வாக்களிக்கும் உரிமை பெற்ற ஒவ்வொரு குடிமகனுக்கும் வாக்கு அளிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்பட வேண்டும். அந்த சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்படவில்லை, அவைகள் மறுக்கப்பட்டிருக்கின்றன சொல்லி rahul gandhi சொன்னது இன்னும் சுப்ரீம் கோர்ட்டில் அது கேஸ் நிற்கிது. இந்த நிலைமையில வந்து இந்த எலக்ட்ரானிக்கலி இவங்க இவ்வளவு இடைஞ்சல் தேர்தல் தேர்தல் ஆணையம் பண்ணுவாங்கன்னா அப்போ மறுபடியும் நீங்க பேசாம வாக்குச்சீட்டுக்கே போயிருங்க அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. ரெண்டு ரெண்டு ஒரு காரியம் பண்ணணும். விபேட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பண்ணணும். முதல்ல விபேட் கவுண்டிங் நடக்கணும். அப்படி நடந்தால் நமக்கு நம்பிக்கை வரும்.
அல்லது வாக்குச்சீட்டுக்கு போகணும். இந்த ரெண்டை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. இதைத்தான் அவர் திரும்ப திரும்ப வலியுறுத்திருக்காரு. திரும்பவும் சொல்கிறேன், பார்லிமெண்ட்டில் rahul gandhi சொன்னதுக்கு பாயிண்ட் பை பாயிண்ட் அவங்க பதில் சொல்லட்டும், அதை நம்மளால் ஏற்றுக்க முடியும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பார்லிமெண்ட் நடந்த விவாதத்தில் பாயிண்ட் பை பாயிண்ட் பல இது இருக்காது, பதில் இருக்காது. வந்தே மாதரத்தை கொண்டாடுன்னு சொல்லிட்டு congress துரோகிம்பாங்க. இலை இது விடுதலை போராட்டத்தில் கலந்துக்கிடாதவங்க, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்து கூட கைகோர்த்துட்டு நின்னவங்க இன்னைக்கு விடுதலை போராட்ட வீரர்களை பார்த்து இவங்க தேச விரோதிகள்ங்கிறாங்க, நேரு வந்து தேசத்துக்கு வந்து விரோதம் பண்ணிட்டாருங்கிறாங்க. இல்லாத பொய்யெல்லாம் வரலாறுங்கிற பேரில் சொல்கிறாங்க. அதே மாதிரி விவாதங்கள் நடந்தால் மக்களுக்கு தெரியும் விவாதத்தில் என்ன நடக்குதுங்கிறது, மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் இது மட்டும் பற்றாது. நிச்சயமாக இந்த மக்கள் ஜனநாயக முறையில் தங்களுடைய எதிர்ப்பை, வெகுஜன எதிர்ப்பை காட்ட வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு நடக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.